நமது தேகத்தில் 5 புலன்கள் உண்டு. அந்த 5 புலன்களும் 5 பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவற்றோடு தொடர்பு கொண்டு சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தை அறிந்து அனுபவிக்கின்றது என்றார். அந்த 5 புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய்யாகிய அத்தனையும் அந்த அண்டத்தில் இருப்பதை நமது பிண்டத்தில் அறிந்திட கிடைத்தவை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் கண் கொண்டு வண்ணத்தையும் வடிவத்தையும் காட்சிகளாக காணுகின்றோம். செவி கொண்டு இசையையும் இரைச்சலையும் ஓசையாக கேட்கின்றோம். அது மட்டும் இல்லாது மூக்கையும் நாக்கையும் கொண்டு முகர்வதும் பேசுவதுமாக வாய் அசைத்து நறுமணத்தை சுவாசித்து அறுசுவைகளை நேசித்து உடலாலும் உள்ளத்தாலும் வலியையும் சுகத்தையும் அனுபவித்து இன்பத் துன்பங்களை பிரித்து பார்க்கின்றோம் என்றால் அத்தகைய இன்பத் துன்பங்களை அனுபவிக்கும் 5 புலன்களும் நமக்கு எங்கிருந்து எதனால் வந்ததென்று எண்ணி பாருங்கள். பூவில் தேனை குடிக்க ஈக்களுக்கு இறகு முளைத்ததை போன்று, ஈக்களுக்கு தேன் பிடிக்கும் என்று அந்த பூவில் தேன் சுரந்ததை போன்று, மண் என்ற பெண்ணில் விண்ணென்ற ஆண் விளைந்து பொழிந்ததே இப்பிறப்பு என்று புரிந்து கொள்ளுங்கள். அந்த பெண்ணென்ற மண்ணில் தான் நாம் தற்போது வளர்வதும் தேய்வதுமாக வாழ்ந்து வருகின்றோம் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே மனிதர்களே, நாம் தந்தையிடம் விந்துவாக புறப்பட்டு தாயிடம் கருவாக வளர்க்கப்பட்டு இந்த உலகத்தில் நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக உலவிக்கொண்டு இருக்கின்றோம் என்றால் இந்த உலகமும் கருவறையாக நம்மை காத்து உருவாக்கி வருகின்றது என்பதை உணர்ந்து பாருங்கள். அண்டத்தில் உள்ள 5 பூதங்களும் நமது பிண்டத்தில் 5 புலன்களாக இருக்கின்றது என்றால் நாம் உலகத்தில் இருக்கின்றோம், இந்த உலகம் நம்மிடமே இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதைத்தான் திருவள்ளுவர் கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியுமாய் புலனும் உன் தோடி கண்ணே உலகென்றும் சுவை ஒளி ஊறு ஓசை நாட்டம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்றும் சொல்லுகின்றார். எனவே இந்த உலகம் வேறல்ல, நாம் வேறல்ல என்பதை மனிதர்கள் உணர்ந்திட வேண்டும். ஆகையால் இந்த உலகத்தில் உள்ள நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவற்றுக்கு கேடு உண்டானால் அது நமது தேகத்தில் உள்ள கண், காது, மூக்கு, வாய், மெய்யாகிய புலனுக்கும் கேடாகும் என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உலகம் பாதுகாப்பாக இருந்தால்தான் அதில் நமது உடலும் பாதுகாப்பாக இருக்கும் என்பதே உண்மை. இதில் அதிசயம் என்னவென்றால் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் போன்றவை ஒன்றிலிருந்து மற்றொன்று மாறுபட்டவையாக தெரிந்தால் அவை அத்தனையும் நமது உடலில் ஒன்றாய் இணைந்து நாமாகவும் தாமாகவும் இருக்கின்றது என்பதே அதிசயம். எனவே மனிதர்களே, நாம் உலகத்தில் உறவு கொண்டு வாழ்கின்றோம் என்றால் அந்த உலகம் நமக்கு உடலை கொடுப்பதும் கொடுத்ததை எடுப்பதுமாக சுற்றி சுழன்று வருவதே அதற்கு காரணம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அது தாயின் கருவறையில் குழந்தை உருவாவதை போன்ற நிகழ்வென்றே உணர்ந்து பாருங்கள். உலகில் உடல் கொண்ட உறவு என்பது கொடுப்பதும் கொடுத்ததை பெற்று கொடுப்பதுமாக உள்ள போது இந்த உலகில் எதையும் எதிர்பார்க்காத உறவு எது என்று சிந்தித்து பாருங்கள்.